மக்கள் எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூட லைக் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1-2-2026 ஆகுது. நம்ம வந்து இப்போ வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி. ஸோ இன்றைய நாளுக்கான சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி வந்து தைப்பூசம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சரிங்களா? நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். எல்லாருக்குமே நம்முடைய சேனல் சார்பாக இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே முருகன் கோயிலுக்கு போங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? இப்போ நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு தைப்பூச திருநாளை முன்னிட்டு மழை வரப்போகுது. அதை பற்றி இப்போ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க அறிக்கையை. மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரிங்களா? நம்ம துல்லியமான அறிக்கையும் வாங்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ காற்று சுழற்சியானது இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து தமிழகம் அருகே வராவிட்டாலும் இது வந்து நமக்கு ஈரப்பதம் மிகுந்த காற்று, அதாவது கிழக்கு திசை காற்றால் கொஞ்சம் லைட்டாக நுழையும். இதனால் மழை இருக்க போகுது. இதனால் அறுவடை பாதிக்குமா, அறுவடை செய்யலாமா, எல்லாவற்றையும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். ஸோ அடுத்தபடியாக தற்பொழுது விரிவாக பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஸோ தற்பொழுது நிலவரப்படி காற்று சுழற்சியானது இலங்கைக்கு தென்கிழக்கே இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து எதனால் திடீர்னு மழை பெய்ய சொல்கிறோம், எதனால் மழை இல்லைன்னு சொல்கிறோம். நிறைய பேர் நான் முன்னாடியே சொன்னேன், இனிமேல் மழை வராதுன்னு நான் சொன்னேன். ஆனால் இப்போது திடீரென மழைக்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. எப்போதுமே பார்த்தீங்கன்னா வானிலை அப்படிங்கிறது நம்ம முன்னாடியெல்லாம் கணிச்சா கரெக்டாக இருக்கும். அதாவது முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்ன சொன்ன மாதிரி புயல் அங்கே உருவாச்சா நேரடியாக தமிழகம் வரணும்னா வரும். அது முன்னாடி, அதாவது பழைய காலம். ஆனால் இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அண்டார்டிகாவில் பனிப்பாறைகள் உருகுது. அண்டார்டிகாவில் பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு பனிப்பாறைகள் உருகிட்டு இருக்கு. அப்போ கடல்நீர் மட்டம் என்ன ஆகுதுன்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. கடல்நீர் மட்டத்தால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்லியாச்சு. மிகப்பெரிய சென்னை, மும்பை இந்த நகரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீரால் கொஞ்சம் தண்ணி வந்து உள்ளே வரப்போகுது. ஏன்னா கடல்நீர் மட்டம் உயர்ந்துக்கிட்டே இருக்குது, இதனால் தண்ணி உள்ளே வரப்போகுது அப்படின்னு எல்லாருமே எச்சரிக்கையே கொடுக்குறாங்க. இது இப்படி கடல்நீர் மட்டம் உயர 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 என்ன ஆகும்னா கடலில் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக கடலில் மாற்றம் ஏற்படும். ஸோ அப்படி மாற்றம் ஏற்படும் போது தான் இந்த திடீரென்று மழை பெய்வது, திடீரென்று சுழற்சிகள் டக்குன்னு உருவாகி டக்குன்னு வர்றது, டக்குன்னு நமக்கு மழை இல்லைன்னு சொல்கிறோம், டக்குன்னு மழைக்கான வாய்ப்பு ஏற்படும். இதுதான் காரணம். சரிங்களா? வானிலை அப்படிங்கிறது மாற்றங்களுக்கு உட்பட்டது. சரிங்களா?
தொடர்ந்து பாருங்கள். ஆனால் நம்ம வந்து ஒரு 50 மணி நேரம், அதாவது ஒரு 50 மணி நேரத்துக்கு நம்ம வந்து உறுதியாக சொல்லிவிடலாம் எந்த இடத்துல மழை பெய்ய போகுது, எந்த இடத்துல மழை இல்லை, எந்த இடத்துக்கு வரக்கூடிய ஒரு 50 மணி நேரத்துக்குள்ளே எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்ய போகுது, எல்லாவற்றையும் நம்முடைய சேனல் 50 மணி நேரம் உறுதியாக கணிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வரும் நாட்களையும் நம்ம உறுதியாக சொல்லிவிடலாம், சரிங்களா? ஆனால் 50 மணி நேரம் அப்படிங்கிற ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சியானது இலங்கைக்கு தெற்கே இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் அது அப்படியே தெற்கு நோக்கி தான் வரப்போகுது. ஸோ அதனால் நம்ம எப்படி மழை பெய்யும்னு சொல்கிறோம்னா, கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றால் மழை பெய்ய போகுது. அதாவது வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று அப்படிங்கிறது மழை தராத ஒரு காற்று, அது உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ வந்து வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று வந்து குளிர் காற்றுங்க, அது மழை தராது. ஆனால் இந்த கிழக்கு திசை காற்று தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு, ஆனால் எதிர்பார்க்காதீங்க அதிகமான மழை பெய்ய போவது கிடையாது. சாரல் மழை மிதமான மழை உறுதி, சாரல் மழையும் மிதமான மழை உறுதி. ஏதாவது ஒரு சில இடங்கள், ஒரு சில மாவட்டங்கள், இப்போ நம்ம தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டோம்னா ஏதாவது ஒருத்த நாடு இல்லைன்னா பட்டுக்கோட்டை, எங்கேயாவது ஒரு சில இடங்களில் சற்று கனமழை வரைக்கும் தந்துட்டு போகும், சரிங்களா? அந்த மேகம் தீவிரமாக இருந்துச்சுன்னா அது வந்து சற்று கனமழை அப்படிங்கிறது தெற்கு டெல்டா தென் மாவட்டம் கடலோர பகுதி, இங்கே தான் பார்த்தீங்கன்னா சற்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கனமான மழைனா ரொம்ப நேரம் பெய்யாது, சரிங்களா? படபடப்படன்னு வரும், டக்குன்னு அப்படியே கண்ணு மிக்கும் நொடியில் அப்படி பெஞ்சிட்டு போயிடும், சரிங்களா? இதனால் அறுவடை பண்ணுங்க, சரிங்களா? அறுவடைக்கு வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். ஆனால் அறுவடையை பாதிக்கக்கூடிய மழையெல்லாம் இப்போ கிடையாது. ஒரு 48 மணி நேரம் தொடர் மழை, அதே போல் விட்டு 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 வருவது. ஆனால் விட்டு விட்டு வரும், விட்டு விட்டு சாரல் மழை மிதமான மழை வரும். அதே போல் மேகங்கள் நல்லா உருவாகும். மேகங்கள் அப்படிங்கிறது உருவாகுவதற்கு சாதகம். மேகங்கள் நல்லா திரண்டு வரும், அது வேணால் உறுதி. திரண்டு வரும்பொழுது மிதமான மழை, சாரல் மழை. அந்த மேகம் ரொம்ப தீவிரமாக இருக்கும்போது தான் தெற்கு டெல்டா, அப்படி இல்லைன்னா நம்ம தென் கடலோரத்தில் பார்த்தீங்கன்னா சற்று கனமழை வரைக்கும் தந்துட்டு போகும். அதனால் பாதிப்பு எதுவும் கிடையாது, சரிங்களா? அறுவடை செய்பவர்கள் கவனமாக அறுவடை பண்ணுங்கள். பக்கத்தில் தார்பாய் படுதா சீட் போட்டு வச்சுக்கோங்க, படுதா கண்டிப்பாக தேவைப்படும், சரிங்களா? கவனமாக அறுவடை பண்ணுங்கள். இந்த மழை வந்து நாளைக்கு 1, 2 இந்த தேதியில் இருக்கும். 3ஆம் தேதி கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு விட்டு அதுக்கப்புறம் ஒரு சுழற்சி நாள், அதுக்கப்புறம் ஒரு கிழக்கு திசை காற்றால் கொஞ்சம் மழை இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்த சுழற்சிகள் தொடர்ந்து உருவாகிட்டே இருக்கும் போல இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறி போச்சு. ஸோ அதனால் நம்ம பிப்ரவரியிலும் மழை இருக்குது, ஒரு சிறிய மழைக்காலம் இருக்குது. மார்ச் ஏப்ரல் மேல அறிவித்ததுபடியே பெரும் மழை இருக்குது. மார்ச் ஏப்ரல் மே மழையில் அறிவித்ததுபடியே மாற்றம் இல்லை, பெரும் மழையெல்லாம் இருக்குது. ஏன்னா சுழற்சிகள் எல்லாமே இப்போ ரெடி ஆகிட்டே இருக்குது, அடுத்தடுத்து உருவாகுது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சாதகம், சரிங்களா? அதனால் கண்டிப்பாக மழை இருக்கும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம், அது வேணால் உறுதி.
கண்டிப்பாக தற்போது இலங்கைக்கு கனமழை உறுதிங்க. இலங்கைக்கு கனமழை உறுதி. நம்ம தமிழகத்திற்கு புதுச்சேரிக்கு தெற்கே தான் மழைக்கான வாய்ப்பு. புதுச்சேரிக்கு தெற்கே தான் லேசான மழை, மிதமான மழை, ஒரு சில இடங்களில் சற்று கனமழை இருக்கும். சரிங்களா? அது ஒரு சில இடங்களில் தான், ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் சற்று கனமழை. ஆனால் பரவலாக கனமழையும் ஆங்காங்கே கனமழையும் கிடையாது. ஒரு சில இடங்களில் மட்டுமே கனமழை இருக்கும். சரிங்களா? இதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது போன்ற துல்லியமான அறிக்கையில் பெற மறக்காம நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருமே மறக்காமல் இன்றைக்கி தைப்பூசம் எல்லாருமே சிறப்பாக கொண்டாடுங்க. சரிங்களா? எல்லாரும் கோயிலுக்கு போக மறக்காமல் நல்லதே நடக்கும். அதே போல் அறுவடை செய்பவர்கள், விவசாயி எல்லாருமே நல்லா இருப்போம். சரிங்களா? நல்லதே நடக்கட்டும். இனிய தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.